வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ருத்ர தாண்டவத்தில் இருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி யாருமே கோவப்பட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கோவத்தின் உச்சியில் இருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம மல்லி தாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் எல்லாமே ஒரு லிமிட் தான். விஜய் என் மேல தேவையில்லாம பழி போட்டு வந்தீங்க, அப்புறம் மரியாதை இருக்காது பாருங்க. நான் தான் வரலன்னு சொல்லிட்டல, அதுக்கு மேல திரும்ப திரும்ப என்னவே ஒரு பக்கம் கார்னர் பண்ணிருக்கீங்க. என்னதான் நினைச்சுன்னு உங்க மனசுல? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்க பொண்ணுக்கும் உங்களுக்கும், அதாவது என் பொண்ணுக்கும் உங்களுக்கும் வாழ்க்கை கொடுக்கறதுக்காக தான் நான் அந்த வீட்டுக்கு வந்தேன். மற்றபடி எனக்கு எந்த ஒரு உங்க காசு மேல எனக்கு ஆசையே இல்லை. உங்க காசு மேல எனக்கு ஆசைன்னா நீங்க அப்பவே கொடுக்குறீங்களே, அப்பவே என் பாட்டுக்கு எவ்வளோ பணம் வாங்கிட்டு போயிட்டு இருப்பேன். மொத்தமா சுருட்டு தான் நீ உன் ஆசை, நீ எல்லாம் எங்க அவ்வளோ வாங்கிட்டு போயிருப்பற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அந்த ராஜேஸ்வரி ஒரு பக்கம் அவதூறா பேச ஆரம்பிக்கிறா. உடனே டென்ஷனான நம்ம மல்லி ராஜேஸ்வரி அடிச்சிடறாங்க. உடனே ஏன் அக்கா அடிக்க நீ யாரு, பண்ணது தப்பு எல்லாமே நீ, ஏன் உன் அக்கௌண்ட் தானே இப்போ காசு இருக்கு, ஒழுங்கு மரியாதை சொல்றேன், நீ அந்த வீட்டை விட்டு போயிரு, இல்லை வச்சுக்க கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நம்ம மல்லியை துரத்துறாரு நம்ம விஜய். விஜய் நீ ரொம்பவே அவசரப்பட்டீங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த விஷயத்துக்கு யார் பொறுப்பு, என்ன எவர லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் ஒரு பக்கம் தீர விசாரிக்கணும். தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு முடிவாக எடுக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அவசரப்பட்டு முந்திரி கொட்டையாட்டம் பண்ணால் லாஸ்ட்ல இப்படி தாங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் நிறைய சிக்கல்கள் எல்லாமே வரும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உணர ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் ராஜேஸ்வரி தான் பண்ணான்னு சொல்லிட்டு, அது எப்பறம் ராஜேஸ்வரி தான் பண்ணான்னு இவருக்கு தெரிய வந்துச்சு. எது மூலியமா தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பின்னாடி போகும்போது ஒட்டு கேட்குறாங்க. எப்படியோ பிளான் பண்ணி கரெக்டாக அவளை ஸ்கெட்ச் போட்டு நானே துரத்தி அடிச்சிட்டேன். இதுக்கு மேலே என் வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை, அவளை ஒரேடியாக முடிச்சுக்கிட்டேன், இனிமேல் ரஞ்சிதம் உனக்கு தான், விஜய் நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லியிருக்காரு. அதை பார்த்தது தான் உங்களுக்கு புரிய வருது, ஓஹோ நானா இதான் நடந்ததா, இதான் விஷயமா, இப்படியெல்லாம் இவ்வளோலாம் பிரச்சனை நடந்திருக்கா, அடைச்சே இது தெரியாம இவ்வளோ நாளாக போயிடுச்சு, எல்லாமே நம்ம தலையெழுத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்றது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தெரியுதான் போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தது. வெண்பா வந்து ஒரு பக்கம் திட்டுறாரு அப்பாவே, எதுவுமே யோசிக்காம உங்க பாட்டுக்கு முட்டாள்தனமா எடுத்த முடிவா இப்போ பாத்தீங்களாப்பா எவ்வளோ பெரிய இக்கட்டான ஒரு சூழல் நின்னுக்கிறோம்னு சொல்லிட்டு. இதுக்கு தான் சொல்றது, எதா இருந்தாலும் தெரிஞ்சு புரிஞ்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேறீங்க, கோவப்படுறீங்க, நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெண்பா குட்டியே அழகா கிளீனா கிளீன் போல்ட்டா சொல்லிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்கு. இதே சமயத்துல வேற எதனா நடக்குமா, என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்றது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தெரியுதாங்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சர்ப்ரைஸான ஒரு விஷயம் சொல்லலாம்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளாக காத்துன்னு இருக்கேன். அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஜா சீரியல் இருக்குல்ல 2, அதை வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களுக்கு அது ஓகேவா ஓகே இல்லையா, ரிவ்யூ பண்ணலாமா அப்படின்றது உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அப்பதான் உங்களோட கருத்துக்கு ஏற்ற மாதிரி நான் எதனா ஒன்று செயல்பட முடியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் அப்டேட் மேலே அப்டேட்டாக உங்களுக்கு கொடுக்க தான் போகிறேன். நீங்களும் பார்த்து ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணி மாசா கிளாஸாக ஒரு பக்கம் சந்தோஷமா இருங்க. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா பிளே இருந்தால் அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. உங்களுக்கு யார் யாருக்கு ரஞ்சிதத்தை பிடிக்கும், ரஞ்சித் பிடிக்காது அப்படின்றதையும் சொல்லுங்க. ரஞ்சிதமும் விஜயும் சேருவாங்களா, இல்லை விஜய் ஒரேடியாக மல்லியை துரத்தி டைவர்ஸ் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு தாட்டா இருக்குல்ல, அந்த தாட்டா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.